பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எமது நிந்தவூர் காஷிஃபுல் உலூம் அரபு கல்லூரியினுடைய மாணவர்கள் இந்த இந்த வெள்ளம், இந்த காற்றின் மூலம் காற்று அனர்த்தத்தை பயத்தில் கொண்டு லீவு கொடுக்கப்பட்ட முறைமையை முறையை எங்களுடைய மதரசாவினுடைய செயலாளர் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். சகோதரர்களே, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய மதரசாவில் உள்ள பிள்ளைகள் நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை போன்றோ அவர்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நீங்கள் அந்த பிள்ளைகளிடத்திலே கேட்டு பாருங்கள். நாங்கள் நிந்தவூர் ஊரிலிருந்து நாங்கள் பஸ்ஸிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய அந்த ஊரிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீட்டுகளிலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே நாங்கள் மதரசாவிலிருந்து பஸ்ஸை எடுத்துக்கொண்டு நாங்கள் வந்தோம். காரைதீவில் வருகின்ற பொழுது பஸ் சாரதியினுடைய ஒரு வேண்டுகோள், அவர்கள் உள்ளவர்களுடைய ஒரு வேண்டுகோள், பஸ் போக முடியாது. சாதாரணமாக மிஷின்களிலே அங்கிருந்து சம்மாந்துறையிலிருந்து காரைதீவு பிரதேசத்துக்கும் காரைதீவிலிருந்து சம்மாந்துறை பிரதேசத்துக்கும் இரண்டு மிஷின்களால் ஆட்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருந்தார்கள். இதை கண்ணூடாக கண்டுவிட்டு அல்லாஹுடைய இந்த கல்லா கதிர், அல்லாஹுடைய இந்த ஏற்பாடு, அந்த அவனுக்கு அடுத்த ஒரு ஆத்மா, ஒரு உயிர், அடுத்த கணம் என்ன நடக்கும் என்பது அவனை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. அதை ஈமான் கொண்ட நம்பிய முஸ்லீம்கள் நாங்கள். எனவே நாங்களும் அதை அறியல்ல. நாங்களும் என்ன செய்தோம், எங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளுடைய பெற்றார்கள் அடுத்த கரையிலே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிவிட்டு நாங்கள் பின்னால் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே பிள்ளைகள் இடையில் செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது கவுண்டு விட்டது. எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் நாங்கள் ஒரு வருடம் இரண்டு வருடம் என்று நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளைப் போல நாங்கள் பார்த்து கொண்டிருந்த பிள்ளைகள் மிதந்து செல்கின்ற பொழுது சிலர்கள் அந்த எண்ணிக்கை சிலர்கள் பத்து பதினொன்று என்று சொல்லி சொல்கிறார்கள். இப்ப கடைசியாக நாங்கள் நாங்கள் பதிமூன்று என்று சொல்லி நாங்கள் அதை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறோம். பதட்டத்திலே ஒவ்வொருவரும் பத்து பதினொன்று என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஏழு பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் அவரிடத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டார்கள். ஆறு பிள்ளைகள் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்து நான்கு பிள்ளைகள் சரளமாக ஜனாசாவாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நாங்கள் அவரிடத்தில் இரண்டு நேவி ஆர்மி போசஸ்மாருடைய இரண்டு வண்டிகள் நின்றது. நான் என் நானே போய் சென்று என்னால் இயலுமா, எனக்கு சிங்களம் தெரியா தெரியாது. அவர்கள் நின்றவர்கள் நான் சொல்வதை எல்லாம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஆஹ் அதுக்குரிய எந்த ஒரு பதிலையும் தரல. அந்த நேரம் நாங்கள் அவரிடத்தில் இருந்தவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தோம். அதுக்கு பின்னால் நான் தான் ஆஹ் போலீஸு போலீசாருக்கெல்லாம் அறிவித்ததுக்கு பின்னால் வந்து தேடுதல் ஏற்பாடு நடந்தது. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. நாங்கள் முஸ்லிம்கள் அதை ஏ- ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைகளுடைய பெற்றார்கள் ஆஹ் என்னுடைய தொடர்பு கொண்டு கதறுகிறார்கள், அழுகின்றார்கள். அவர்களை போன்று பல மடங்கு வேதனை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றிலிருந்து ஆஹ் தூக்கம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் நீங்கள் துவா செய்யுங்கள். எல்லோரும் நீங்கள் துவா செய்யுங்கள். உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்புகின்றதை போன்று அந்த இந்த வார்த்தைகளை தயவு செய்து அல்லாஹ்வுக்காக கூறாதீர்கள். அல்லாஹ்வை அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஆஹ் நா- நாவினால் நாங்கள் விரும்பியதையெல்லாம் பேசிவிடலாம். நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். எனவே சகோதரர்களே, அந்த பிள்ளைகளுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்க வேண்டும். அந்த பிள்ளைகள் நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அந்த பெற்றோர்களோடு அந்த சொர்க்கத்திலே குடும்பம் குடும்பமாக வாழ வேண்டும் என்று அனைவர்களும் துவா செய்யுங்கள். இன்னும் இரண்டு பிள்ளைகள் ஆஹ், இன்னும் இதுவரையும் கண்டுபிடிக்காமல் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளையும் நாங்கள் ஆஹ், மிக விரைவாக கண்டுபிடிப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே அனைவர்களும் துவா செய்யுங்கள்.